வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் தேமுதிக கூட்டணி சேர்ந்தால் அதோடைய வளர்ச்சி மறுபடியும் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி தேமுதிக எந்த கூட்டணியும் இல்லை, திமுக கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ ரெண்டும் இல்லாமல் தனியாக இருக்கிறது. போன பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி தனியாக இருக்கிறது. பல சர்ச்சைகள் இருக்குது. திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அதிமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, தேமுதிக வந்து விஜயுடைய கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இங்கே எல்லாமே சீட்டு பேரம் பேசப்படுகிறது. திமுகவில் வந்து எனக்கு இத்தனை சீட்டு கொடுங்க, அதிமுகவில் எனக்கு இத்தனை சீட்டு கொடுங்க அப்படிங்கிற விஷயம் பேசப்படுது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சர்ச்சைகள் வெடித்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் விஜயகாந்த் உருவாக்கிய இந்த மாபெரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாருடன் கூட்டணி சேர்ந்தால் மறுபடியும் வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து இன்றைக்கி திமுகவுடன் கூட்டணி சேரப்போகுது, அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சில சர்ச்சைகள் இருக்கும். ஆனால் அங்கே என்ன தேமுதிகவுக்கு வீக்னஸ் இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே பலமான கூட்டணி அப்படின்னு சொல்லி அங்கே இருக்காங்க. விடுதலை சிறுத்தை இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. இது போக தேமுதிக உள்ளே போனால் அவங்களுக்கு அவங்க நினைத்த சீட்டு கிடைக்குமாண்டா, சீட்டு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கம்மி. சரி, குறைந்த சீட்டுகளே தராங்க, அங்கே திமுகவில் போய் நம்ம இணையலாமானா அங்கே ஏற்கனவே ஒரு துரோகம் செய்திருக்கிறது திமுக தேமுதிகவிற்கு. யாருக்கு அப்படின்னா, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்துடைய மகன் விஜயபிரபாகரனுக்கு வந்து தோல்வியை தழுவ வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். விருதுநகர் தொகுதி விஜயபிரபாகரன் தான் வெற்றி அப்படின்னு சொல்லி எல்லோரும் அந்த தொகுதியில் இருக்கிற மக்கள், ஓட்டு வாக்களித்த மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கடைசி சந்தர்ப்பத்தில் அந்த ஓட்டு எண்ணும் இடத்தில் பல அமைச்சர்கள் இருந்தாங்க. கலெக்டருடைய மொபைல் போனே ஆஃப் செய்யப்பட்டது. பல பிரச்சனைகள் அங்கே நடந்தது. அது இந்த தமிழகத்திற்கே தெரியும். அப்புறம் திடீர்னு வந்து விஜயபிரபாகரன் வந்து குறைந்த வாக்கில் வந்து தோல்வி அடைந்து விட்டார்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சு. ஆனால் அது எல்லாமே தெரிந்த விஷயம் அப்படின்னா, திமுகவுடைய அமைச்சர்களுடைய முயற்சியால் விஜயபிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டதாக வந்து கொண்டு வரப்பட்டது.
அதனால் ஒரு நமக்கே துரோகம் செய்தவங்ககிட்ட போய் நம்ம போய் கூட்டணியில் சேர்வது போல இருக்கு. சரி, அதிமுகவோட கூட்டணி போகலாம் அப்படின்னா அதிமுக வந்து துரோகம் செய்திருக்கிறது, எடப்பாடியும் துரோகம் செய்திருக்கிறார். போகிற பாராளுமன்ற தொகுதி சமயத்தில் வந்து ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக அவங்களே சொல்லியிருந்தாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன் இருக்காரு எடப்பாடி அண்ணன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடைசி ராஜ்யசபா சீட்டு தராமலேயே துரோகம் செய்யார் எடப்பாடி. இப்போ மறுபடியும் போய் நம்ம எடப்பாடியுடன் கூட்டணி சேர முடிச்சுங்க, மறுபடியும் துரோகம் செய்வார். ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த கட்சியில், அதிமுக கட்சியில் பல பிரச்சனைகள், துரோகம் துரோகம் துரோகமாக தான் ஓடிக்கிருக்கு. இங்கே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போனாலும் அவங்களுக்கு மறுபடியும் துரோகம் நடக்கும். ஏன்னா இங்கே வந்து சீட்டு முக்கியம் இல்லை. இப்போ 20 சீட்டு தராங்க, 30 சீட்டு தராங்க அப்படின்னு சொன்னால் 30 சீட்டு வெற்றி அடைய முடியுமா அந்த கூட்டணியில் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. 5 சீட்டு கொடுத்தாலும் வெற்றி அடைய முடியும்னா அதுதான் வேல்யூஷன். 30 சீட்டு வாங்கி ஒரு சீட்டோட வெற்றி அடையலைன்னா சீட்டு வாங்கி பிரயோஜனமே இல்லை. அப்போ தேமுதிகவுக்கு எங்கே சாய்ஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா தவெக. வளர்ந்து வரும் கட்சி, புது கட்சி அப்படின்ட்டு ஒரு இமேஜை நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்திற்கும் விஜய்க்கும் ஒரு நட்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் பலருக்கு தெரியும். இன்னைக்கு தேமுதிக வந்து தவெகவுடன் கூட்டணி சேர்ந்தால் கண்டிப்பாக திமுக செய்த துரோகம் அதையோ இல்லை எடப்பாடி செய்த துரோகம் அதையோ விஜய் துரோகம் செய்ய மாட்டார் தேமுதிகவிற்கு. ஏன்னா அங்கு சென்றால் அதுக்கான சீட்டுகளும் சரியான சீட்டுகள் கிடைக்கும். அதே மாதிரி வெற்றி வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே முடிவு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுகவுடன் கூட்டணிக்கு ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து மூவ் பண்ணிக்கிருக்காருன்றாங்க. அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னா விசிகா வெளியே வந்துடுறாரு. இப்படி பல பஞ்சாயத்துகள் அங்கே ஓடிக்கிருக்கு. ஆனால் கடந்த பல தேர்தலாக விசிகா திமுகவுடன் தான் இருந்திருக்கு. அந்த விசிகாவை இழப்பதற்காக பாமகவை உள்ளே இழுப்பதற்கு கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் சம்மதிக்கவே மாட்டார். அப்போ பாமக எங்கே செல்ல வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ பாமக வந்து அதிமுக பக்கம்தான் வரணும். அதிமுக பக்கம் வந்தால் மறுபடியும் வந்து எடப்பாடி எப்படி ராஜ்யசபா சீட்டு தரமாட்டேன்னு சொல்லி தேமுதிகவை துரோகம் செய்தாரோ அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏதோ துரோகம் செய்வார். ஏன்னா இன்றைக்கி கட்சியை செங்கோட்டையிலேருந்து பிரிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு எதிராக யாராச்சும் பேசினா உடனே கட்சியை விட்டு நீக்கிறார். அப்போ கட்சி அதிமுக கட்சி அப்படின்னு ஒரு வலுவாக இருந்த அந்த கட்சியுடைய ஆலமர கிளைகளை வெட்டி கொண்டே இருக்கிறார். அப்போ வேர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டால் ஆலமரம் மட்டும் தனி தூணில் இருந்தால் காத்தடிச்சா சாயும். அதேமாதிரி தான் அதிமுக அழிவை நோக்கி போகிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ தேமுக இந்த சமயத்தில் சரியான முடிவு எடுக்க வேண்டும் என்றால் விஜயுடன் கூட்டணி போடுவது தான் சரியான விஷயம். சரி, நம்ம சொல்கிறோம், சொல்லிட்டோம். ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அப்போ தேமுதிக என்ன சொன்னால் ஒரு ரகசிய சர்வே எடுக்க வேண்டும். இதை வந்து அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் செய்யணும். என்ன பண்ணணும்னா மக்கள்கிட்ட போய் கேட்கணும். கட்சியை சேராத மக்கள், அந்த மக்கள் வந்து திமுககாரரோ இல்லை அதிமுககாரரோ தேமுதிகவோ இல்லை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களோ இருக்கக்கூடாது. நடுநிலையாக இருக்கிறவர்கள் அவங்ககிட்ட போய் சர்வே எடுக்க வேண்டும். நீங்கள் தேமுதிக யாருடன் கூட்டணி சேரணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்கணும். அப்போ அவங்களுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இங்கு தேமுதிக கூட்டணி சேர வேண்டும். கட்சியில் இருக்கிற ஒன்றிய செயலாளரோ தொண்டரோ இவங்களை கேட்டு முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து சொல்கிறது ஒரு பக்கம் திமுகன்றுவாங்க, ஒரு பக்கம் அதிமுகன்றுவாங்க. ஆனால் நடுநிலையாக இருக்காங்க பார்த்தீங்களா? விஜயகாந்தை வந்து விருப்பப்பட்டு அவரை வந்து மரியாதை கொடுக்குற பொதுஜனம் இருக்குது. அவங்க இந்த கட்சி இந்த பக்கம் போனால் தான் நன்றாக இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய கருத்து என்ன அப்படி தெரிந்து கொண்டு கூட்டணி சேர்ந்தால் தேமுக வளர்ச்சி முன்னேற ஆரம்பிக்கும். இல்லை நம்ம 30 சீட்டு தராங்க, 25 சீட்டு தராங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு பக்கம் துரோகிகள் துரோகம் செய்த கட்சிகள் பக்கம் போனோம்னா மறுபடியும் தேமுக வீழ்ச்சியே கொண்டு வரும். கண்டிப்பாக பிரேமலதா விஜயகாந்த் அந்த மாதிரி கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா இது கேப்டன் உருவாக்கிய கட்சி. அதனால் அவங்க முன்னேற்றது தான் பார்க்கணும். முன்னேறுவதற்கு என்ன வழியோ அதை கண்டிப்பாக செய்து ஒரு சரியான கூட்டணியில் போய் சேருவாங்க. சீட்டை எண்ணாமல் வெற்றியை நோக்கி அவங்க பயணிப்பாங்க அப்படின்ட்டு நம்புவோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.